படைத்த இறைவன் முதலாவது பண்பாக சொல்கின்றான், இதா துக்கிர் அல்லாஹ், அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால், ஞாபகமூட்டப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் நடுநடுங்கும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். சிந்தித்து பாருங்கள் உறவுகளே, படைத்த இறைவனை பற்றி சொல்லப்படும் பொழுது நாம் எந்த நிலைமையில் இருக்கின்றோம் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபருக்கு வருவார்கள். அவர்களுடைய தாடி நனையும் அளவுக்கு அவர்கள் தேம்பி தேம்பி அழுவார்கள். தோழர்கள் கேட்பார்கள், தோழரே, ஹலீஃபா அவர்களே, ஏன் நீங்கள் அழுகின்றீர்கள்? கபருடைய இடத்துக்கு வந்தால் மாத்திரம் நீங்கள் தேம்பி தேம்பி அழுகின்றீர்களே, என்ன காரணம்? நபி அவர்களுடைய சமூகத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் அழமாட்டீர்கள், ஏன் இந்த இடத்துக்கு வந்தவுடன் நீங்கள் அழுகின்றீர்கள்? உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன், இந்த கபருடைய இந்த இடம் இதுதான் மறுமையுடைய முதலாவது வீடு. இதில் யார் வெற்றி பெறுகின்றார்களோ இதன் பின்னால் உள்ள அவருடைய அனைத்து வாழ்க்கையும் இலேசாகிவிடும், அவர் வெற்றி பெற்று விடுவார். யார் இதில் தோற்று விடுகின்றாரோ, யார் இதில் ஜெயம் பெறவில்லையோ அவர் இதன் பின்னால் உள்ள வாழ்க்கை நஷ்டம் அடைந்து விடுவார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன் என்று உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி தேம்பி தேம்பி அழுதார்கள். சுப்ஹானல்லாஹ், சிந்தித்து பாருங்கள் உறவுகளை, அவர்கள் எந்த இடத்தில் அழுதார்கள்? அல்லாஹ்வுடைய அச்சம். இத்தனைக்கும் அவர்கள் எல்லாம் யார்? இந்த உலகத்திலே அவர்கள் மரணித்தால் அடுத்த கணம் நாங்கள் சுவர்க்கவாதிகளாக வாக்களிக்கப்பட்டவர்கள். அவர்கள் மன மரணித்தால் அடுத்த கணம் அவர்கள் சுவர்க்கவாதிகள். அப்படிப்பட்ட அந்த தோழர்கள் எந்த இடத்தில் அழுதார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுடைய அச்சம், அவர்கள் தேம்பி தேம்பி அழுதார்கள். நான் இந்த இடத்திலே எனக்கு என்ன நேர், எனக்கு என்ன நடக்க இருக்கின்றது? நான் இந்த இடத்துக்கு வந்தால் படைச்சிறைவன் என் மீது ரஹ்மத் செய்வானா அல்லது நான் தோற்று விடுவேனா என்று அவர்கள் நினைத்தவர்கள் கதறினார்கள், கண்ணீர் வடித்தார்கள். அல்லாஹ்வுடைய அச்சம்.